இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, திருஅவையிலே 5 காலங்களாக பிரித்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார்கள். குறிப்பாக இந்த 5 காலங்களை பார்க்கிற பொழுது இந்த திருவருகை காலம், பிறகு கிறிஸ்து பிறப்பு காலம், அடுத்ததாக தவக்காலம், பாஸ்கா காலம், பொதுக்காலம், இந்த 5 காலங்களையும் பிரித்து ஜெபிக்க அழைப்பு கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த திருவருகை காலமும் தவக்காலமும் நாம் தியானிக்கின்ற பொழுது குறிப்பாக இந்த 2 காலங்களிலும் ஆயத்தம், தயாரிப்பு, உறுத்தல் முயற்சி, மனமாற்றம் இவைகளை பற்றியே நாம் சிந்திக்கிறோம், இவைகளை பற்றி தியானிக்கின்றோம். அதன்படி நாம் எல்லா முயற்சிகளையும் எடுத்து நாம் ஜெபிக்கிறோம். இது உட்புறமாக உள்ளது. வெளிப்புற அடையாளமாக இந்த ஊதா நிற உடுப்புகளை உடுத்துகிறோம். குறிப்பாக இந்த திருவருகை காலத்திலும் தவக்காலத்திலும் இப்படி ஊதா நிற உடுப்புகளை உடுத்துகிறோம் திருப்பலியின் போது. அதே வேளையிலே உன்னதங்களிலே கீதம் பாடாமல் நாம் அந்த தயாரிப்புக்காக ஆயத்தம் செய்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் இந்த திருவருகை காலத்திற்கும் தவக்காலத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று பார்க்கிற பொழுது, தவக்காலம் என்கிற பொழுது கடவுளை நோக்கிய மனிதனின் தேடலாக இருக்கிறது. கடவுளை நோக்கிய மனிதனின் தேடலாக இருக்கிறது. ஆனால் திருவருகை காலத்திலே மனிதனை நோக்கியே கடவுளின் தேடலாக இருக்கிறது. மனிதனை நோக்கிய அதனால தான் கடவுள் மனிதனாக பிறக்கின்றார். அப்போ மனிதனை தேடி கடவுள் வருகிறார் இந்த திருவருகை காலத்தில். எல்லா மதங்களிலும் இல்லாத ஒரு சிறப்பு என்னென்ன, கிறிஸ்தவத்தில் தான் இந்த கடவுள் மனிதனாக பிறக்கின்றார், மனிதனை வந்து சந்திக்கின்றார். ஏன், எதற்காக? நம் மீது, மனித குலத்தின் மீது கொண்ட பேரன்பினால் கடவுள் மனித வடிவில் பிறக்கின்றார், நம்மளை சந்திக்கின்றார். அப்படி பிறக்கக்கூடிய, அதாவது பிறந்த அந்த மனிதனாகிய கடவுளை, இயேசுவை பல ஆண்டுகளாக மெசியா பிறப்பார் பிறப்பார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள்.
எதிர்பார்த்திருந்தார்கள். பிறப்பார், எப்பொழுது பிறப்பார், எப்படி பிறப்பார், நமக்கு விடுதலை கொடுப்பாரா, மீட்பை கொடுப்பாரா, அரசியல் விடுதலை கொடுப்பாரா அப்படி என்று பல எதிர்பார்ப்புகளோடு அந்த இஸ்ராயேல் மக்கள் காலம் காலமாக பல ஆண்டுகளாக காத்து கொண்டே இருந்தார்கள். அப்படி அந்த மெஸ்ஸியாவை அந்த யூதர்கள் முதன் முதலாக அவர்கள் தான் நிராகரித்தார்கள். அவங்க தான் ஏற்றுக்கல. அவங்க தான் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தாங்க, மெஸ்ஸியா வருவார் வருவார் பிறப்பார்னு சொல்லி ஒவ்வொரு நூலிலையும் பழைய ஏற்பாட்டில் ஒவ்வொரு நூலிலையும் அவர் எப்படி வருவார், எப்படி இருப்பார் என்று சொல்லி அவரை பற்றி முன்குறித்தியே சொல்லப்பட்டிருந்தாலும் அப்படி வந்த மெஸ்ஸியாவை முதன் முதலில் அவர்கள் தான் நிராகரித்தார்கள். அவங்க தான் அதிகமாக எதிர்பார்த்தது. அப்படி எதிர்பார்த்த மக்கள் அவங்களே முதன் முதலாக நிராகரிக்கின்றார்கள். அது எதுவுமே அவர்களுடைய விருப்பப்படி நடவாமல் இருந்ததனால் அவர்கள் மெஸ்ஸியாவை முழுவதுமாக நிராகரிக்கின்றார்கள். ஆனால் மெஸ்ஸியாவை பற்றி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தவர்கள் புற இனத்தவர்கள். அவர்கள் மெஸ்ஸியாவை கண்டுகொண்டார்கள், மீட்பை பெற்றார்கள், ஆசீர்வாதத்தை அபரிவிதமாக பெற்றுக்கொண்டார்கள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்கள் மெஸ்ஸியாவை கண்டுகொண்டார்கள், நம்பினார்கள், ஏற்றார்கள், கண்டுகொண்டார்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். இப்படி எதிர்பார்த்திருந்த மெஸ்ஸியா இவர்கள் எதிர்பார்த்தது போல மெஸ்ஸியா இல்லாதனால்தான் பல்வேறு புறக்கணிப்புகளை, எதிர்மறையான விமர்சனங்களை கொடுத்தார்கள். அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். இந்த விமர்சனங்கள், எதிர்பார்ப்புகள் முற்று பெறாமல் இருப்பது எப்படிப்பட்ட நிலையில் வாழ வேண்டும் என்பதையும் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எசாயா இறைவாக்கினர் மிகவும் அற்புதமாக சொல்லுகிறார். ஒரு விவிலியத்தில் அழகான அந்த முரண்பாடை நாம் பார்க்கிறோம். அதாவது ஏன் மெஸ்ஸியாவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏன் ஏற்றுக்கொள்ளலை? மூன்று காரணங்களை விவிலிய கண்ணோட்டத்திலே நாம் பார்க்கலாம். முதலாவதாக, மெஸ்ஸியா ரோமையர்களுக்கு எதிரான அரசியல் விடுதலையை எடுத்து செல்வார், ஒரு அரசியல் செல்வாக்கோடு வருவார் அப்படின்னு நினச்சி அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆடம்பரமாக அல்லது ஒரு அரசராக, அரசியல் தலைவராக நமக்கெல்லாம் விடுதலை கொடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு யூதர்களிடம் இருந்தது. அந்த எதிர்பார்ப்புக்கு மாறாக ஆண்டவர் இயேசு நடந்து கொண்டார். அரசியல் விடுதலை கொடுக்க அல்ல, ஆன்மீக விடுதலை கொடுக்க. அதை முன்னிட்டுத்தான் ஆண்டவர் செயல்பட்டார். அப்போ இவங்க எதிர்பார்ப்புக்கு எதிர்மாறாகவே இருந்துச்சு. அதனால் முதல் காரணத்தை அவர்கள் புறக்கணிக்கிற, முதல் காரணங்களால் இயேசுவை புறக்கணிக்கிறார்கள். இரண்டாவது, மத சட்டங்கள். மத சட்டங்கள் யூதர்களின் ஒழுக்க, அதாவது சமூக முறைமைகள், அவருடைய மத சட்டங்களும் சமூக முறைமைகளையும் ஆண்டவர் இயேசு அவ்வப்பொழுது எதிர்க்கின்றார். ஏன் எதிர்க்கிறாரு? குறிப்பாக ஓய்வு நாள் சட்டம். ஓய்வு நாள் சட்டத்தை நம்ம பார்க்குறோம். அந்த ஓய்வு நாள் சட்டத்தை பார்க்கிற பொழுது ஆண்டவர் இயேசு அந்த ஓய்வு நாளை தாண்டி மனிதநேயத்தை தூக்கி பிடிக்கிறார்.
எப்பா அவன் வந்து சாக கிடக்கிறான், அவனுக்கு முடியலை, ஓய்வு நாளை குணப்படுத்தல ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லி அந்த சட்டத்தை மீறுகிறார். சட்டத்தை மீறுவதோடு மட்டுமல்லாமல் அங்கே மனிதநேயத்தை கொடுக்கிறார். அதை அவங்களால் ஏற்றுக்க முடியலை, அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை. இதைத்தான் லூக்கா நற்செய்தியிலே 13ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம். ஒரு உதாரணம், 13ஆம் அதிகாரத்தில் 10லேருந்து 17 வசனத்தில் படித்தோம்னா, 18 ஆண்டுகளாக ஒரு பெண் பேய் பிடித்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள். அவள் தொழுகை கொடுத்து வருகின்ற பொழுது அவளை இயேசு கண்ணோக்குகிறார். கண்ணோக்கி அவளை குணப்படுத்துகிறார். அந்த பேயிலிருந்து பேயை விரட்டி அவள் உடல் சுகத்தை கொடுக்கின்றார். கொடுத்த உடனேயே எல்லாரும் அந்த தொழுகை கூடத்தில் உள்ளவர்கள் எல்லாம், குறிப்பாக தொழுகை கூட தலைவர் பார்த்துட்டு, என்ன அது ஓய்வு நாளில் குணப்பட, மற்ற நாளில் குணப்படுத்திருக்கலாமே என்று அந்த ஓய்வு நாளை தூக்கி பிடிக்கிறாங்க. 18 ஆண்டுகளாக கஷ்டப்படுற பொண்ணை பார்க்கல, ஓய்வு நாளில் குணப்படுத்துகிறார், மற்ற நாளில் குணப்படுத்திக்கலாம். அன்றைக்கி அந்த அம்மா வந்திருக்குது, குணப்படுத்துகிறார். இப்போ மனிதநேயத்தோடு அங்கே செல்வார். இந்த மாதிரி ஓய்வு நாளை மீறுகிறார் என்று, அதே போல் சமய சடங்குகளையும் மீறுகிறார் என்று ஆண்டவர் இயேசுவை எதிர்க்கின்றார்கள், விமர்சனங்களை கொடுக்கின்றார்கள். மூன்றாவதாக பார்க்கிற பொழுது, யூதர்கள் தங்களை தூய இனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் நாங்கள், அப்போ நாங்கள் ஒரு தூய இனம், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களை எல்லாமே இழிவாக கருதினாங்க. மற்றவர்கள் எல்லாமே இழிவாக கருதினார். அப்படி இழிவாக கருதியது யாரெல்லாம் இழிவாக கருதினார்களோ அவர்களை ஆண்டவர் இயேசு அவர்களோடு உரையாடுகிறார், உடல் சுகம் கொடுக்கிறார், உள்ள சுகம் கொடுக்கிறார், அவர்களோடு உணவருந்துகிறார், உண்கிறார், குடிக்கிறார், அவர்களோடு சேர்ந்து எல்லாமே பயணிக்கின்றார். அப்போ அவர்களுக்கு மனிதநேயத்தோடு செயல்படுகிறார். அதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாம் எல்லாம் பாவியெல்லாம் ஒதுக்கி வச்சோமே, இவர்களோட போய் ஆண்டவர் இயேசு உண்கிறார், அவர்களோடு பழகிறார், அவர்களுக்கு கொடுக்கிறார், எல்லாமே பண்ணுறாருன்னு சொல்லி இதை பார்த்து தான் விமர்சனங்களை கொடுக்கிறார், எதிர்மறை விமர்சனங்களை கொடுக்கிறார்கள். அதே வேளையில் நாம் ஒரு உதாரணம் கூட பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி 19 அதிகாரத்தில் சக்கேயு, அவர் வசூல் பண்ணக்கூடியவர், அவர் அவர் வீட்டுக்கு போகிறாரு, உண்கிறார், இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி அவரை ஆசீர்வதிக்கிறார். இதை பார்த்த உடனே மற்றவங்களாம், எப்படி இவர் ஒரு பாவியோடு உண்கிறாரே, இவர் ஒரு யூத குணத்தில் உள்ளவர் எப்படி பாவியோடு உண்கிறாரே என்று எல்லோரும் முணுமுணுக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள். இதனால தான் பல்வேறு விமர்சனங்களை இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். குறிப்பாக யோவான், திருமுழுக்கு யோவானை பேய் பிடித்தவன் என்றார்கள். அடுத்ததாக ஆண்டவர் இயேசுவை பெரும் தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டவர்களும் பாவிகளுக்கும் நண்பன் என்று இப்படி எதிர்மறையான விமர்சனங்களை கொடுக்கின்றார்கள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படி ஆண்டவருடைய இயேசுவுடைய எதிர்பார்ப்பு கடவுளுக்கு ஏற்பக்கூடிய வாழ்வு, கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வு, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய வாழ்வு. ஆனால் யூதர்கள் என்ன எதிர்பார்த்தாங்க? நம்முடைய எதிர்பார்ப்பு ஏற்ற மாதிரி இந்த மெஸ்ஸியா இல்லையே, அப்போ இவரை எதிர்க்கணியா, சண்டை போடணியா, அவரை கொல்லணியா அப்படின்னு அவங்க முடிவு செய்கிறார்கள். நம்முடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப இவர் இல்லை, வாழவில்லை அப்படின்னு சொல்லி இவர் நமக்கு பணி செய்யவில்லை என்று முழுவதுமாக எதிர்க்கின்றார்கள். அப்படி எதிர்க்கின்ற சூழ்நிலையில்தான் திருமுழுக்கு யோவான் முன் அறிவிக்கின்றார், திருமுழுக்கு யோவான் இவர் மெஸ்ஸியா, நான் மெஸ்ஸியா அல்ல, இவர்தான் மெஸ்ஸியா என்று அவர் முன்னறிவிக்கிறார். அதுதான் யோவான் நற்செய்தியில் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் திருமுழுக்கு யோவானே சொல்லுகிறார், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, உலகின் பாவங்களை போக்கக்கூடியவர், பாருங்க அப்படின்னு சொல்லியுமே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்பவில்லை, மீண்டும் எதிர்க்கின்றார்கள். அப்படி அவரேயும் திருமுழுக்கு யோவானையுமே அவர்கள் குறை சொல்லுகின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையில் நாம் இந்த நாளிலே தியானிக்கின்ற நாம் கடவுளுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நாம் வாழ்கிறோமா, கடவுளுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நாம் வாழ்கிறோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். நிறைய நேரங்களில் இப்போ இந்த பேராலயத்தில் கூடியிருக்கிறீங்க, உங்களுடைய தேவைகளை சிந்தனைகளை, எனக்கு இது நிறைவேறணும், இது மாதா வழியாக எனக்கு கடவுள் இன்னைக்கு நிறைவேற்றி கொடுக்கணும், இந்த நோயை குணமாக்கணும்னு சொல்லி நம்முடைய விருப்பங்களை கடவுள்கிட்ட எடுத்து சொல்ல வந்திருக்கீங்க. யாராவது கடவுளுடைய விருப்பப்படி கடவுளுடைய விருப்பத்தை நான் எடுத்து சொல்லி ஜெபிக்க வந்திருக்கேன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? கடவுளுடைய விருப்பப்படி நான் வாழணும், கடவுளுடைய விருப்பத்தை நான் எடுத்து சொல்லி ஜெபிக்கணும்னு சொல்லி யாராவது நம்ம வந்திருப்போமா? ரொம்ப கஷ்டம். 1-2 பேர் தான் இருப்பீங்க. ஆனால் நம்முடைய தேவைகளை எடுத்து சொல்லி தான் நம்முடைய விருப்பங்களை கடவுள் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையோடு தான் அங்கே வந்திருக்கீங்க. நல்லது தான். ஆனால் அதற்கு முன்னாடி கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வை நீர் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வை, எப்படிப்பட்ட வாழ்வு? அதை தான் இன்றைய முதல் வாசகத்திலே ரொம்ப அற்புதமாக எசாயா இறைவாக்கினர் சொல்லுகிறார். அதாவது பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவனும் செல்ல வேண்டிய வழியில் நடத்துகிறவனும் நானே. உனக்கு கற்பிக்கிறவரும் கடவுள் தான், உன்னை எல்லா நல்ல வழியில் நடத்தக்கூடியவரும் கடவுள் தான். எப்போ நீ கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடி, கடவுளுடைய கட்டளைக்கு செவிசாய்த்திருப்பாயானால் நிச்சயமாக நான் கற்பிப்பது நீ ஏற்றுக்கொள்வாய், விசுவசிப்பாய். அதே நேரத்திலே இப்படிப்பட்ட வாழ்வை மேற்கொண்டு போது நிறைவாழ்வு ஆற்றை போலும், உனக்கு வெற்றி கடல் அலை போலும் பாய்ந்து வரும் சொல்கிறார். கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப நீ வாழ்ந்தால் வெற்றி வாகை உனக்கு நிறைவாக கிடைக்கும், வெற்றி வாகை நிறைவாக கிடைக்கும். ஆம் பிரியமானவர்கள், இப்படி நிறைய நேரங்களில் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம்முடைய தேவைகளை எடுத்துச் சொல்வதற்காக இந்த ஜெபத்தை பயன்படுத்துகிறோம். கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப நீர் வாழ்ந்து உன் தேவைகளை எடுத்துரைக்கின்ற பொழுது நிச்சயமாக நிறைவேறும். கிரேக்க நாட்டில் அந்த கிராமப்புறங்கள்லேருந்து வேட்டைக்கு போவாங்களாம். வேட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் என்ற ஒரு தெய்வத்திடம் ஜெபம் பண்ணிட்டு போவாங்களாம். ஜெபம் பண்ணிட்டு வேட்டையாட போகும்பொழுது வேட்டையாடிட்டு நல்லா கிடைச்சிதுன்னா வந்து சந்தோஷமாக சாப்பிட்டு இருப்பாங்க. அப்படி கிடைக்கலனா திரும்ப ரிட்டர்ன் வரும் பொழுது வந்த ஒரு பாடு பான் என்ற ஒரு தெய்வத்தை சாட்டையால் அடிப்பாங்களாம். பான் என்ற தெய்வத்தை சாட்டையால் அடிச்சுட்டு, ஏன்னா ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி அந்த கோபத்தோடு அந்த தெய்வத்தை சாட்டையால் அடிப்பாங்கன்னு சொல்லி ஒரு வரலாறு உண்டு. ஏன்னா இவங்க எதிர்பார்ப்புக்கு மாறாக, எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி கிடைக்கல, அப்போ இந்த தெய்வம் தான் காரணம்னு சொல்லி சாட்டையால் அடிப்பார்களாம். இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை அந்த கிரேக்க இதில் நம்ம பார்க்குறோம். இன்று நிறைய நேரங்களில் இப்படி நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய தேவைகளெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று நாம் வராமல் கடவுளுடைய விருப்பப்படி நாம் வாழ்ந்து ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாக கடவுள் நமக்கு அபரிமிதமான ஆசீர்வாதங்களை, அருள் வரங்களை, நம்முடைய தேவைகளை, ஜெபங்களை கேட்பார், நிறைவாக கொடுப்பார். அப்போ நீ எப்பொழுதெல்லாம் இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வை நீ மேற்கொள்கிறாயோ, கடவுளுடைய கட்டளை கடைபிடித்து வாழ்கின்றாயோ, நிச்சயமாக கடவுள் உனக்கு அன்னை வழியாக எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவைகளையும் நிறைவு செய்வார். அப்படிப்பட்ட உன்னதமான வாழ்வை, கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வை மேற்கொள்ள நமக்கு வேண்டிய தேவைகளை தொடர்ந்து இந்த திருப்பலியிலே நாம் கேட்டு ஜெபிப்போம். ஆமேன்.